நல்லதே வெள்ளி உனது அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி நீ எதிர்பார்த்த காரியம் விரைவில் கைகூடும் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே இது வெறும் வார்த்தை அல்ல பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்துக்கு சமம் இதை முழுமையாக கேள் தங்கமே வாழ்க்கையில் முயற்சிகள் எடுப்பது உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ளத்தான் தனிமைகள் கிடைப்பது உன்னை நீயே புரிந்து கொள்ளத்தான் தவறுகள் நடப்பது உன்னை நீயே திருத்தி கொள்ளத்தான் எதிரிகள் வருவது உன்னை நீயே வளர்த்து கொள்ளத்தான் கஷ்டங்கள் வருவது உன்னை நீயே வெற்றியை நோக்கி பயணித்து கொள்ளத்தான் தங்கமே உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணிக்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது உன்னுடைய பாதையில் குறிக்கிட்டையும் இடர்பாடுகளையும் நீ நீ செல்லும் பாதை நேர்வழியாகி பயணத்தை இப்பொழுதே தொடங்க ஆரம்பிக்கலாம் நானும் உனக்கு துணையாக வந்து உனது லட்சியத்தை எளிதாக்குகின்றேன் உன் தாயான என்னை மட்டும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய் பிறகு ஏன் உனக்கு இத்தனை மனக்குழப்பம் உன்னை நான் சோதிப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன் உனக்கான தேவைகளை அள்ளி அள்ளி தரத்தான் போகின்றேன் என் அன்பு குழந்தைக்கு என்ன தேவையோ அது எனக்கு தெரியும் அதனை நான் உனக்கு தக்க சமயத்தில் சரியான நேரத்தில் சரியான காரணத்தோடு அளிப்பேன் அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா அதற்காகத்தான் இந்த பரீட்சைகள் மனம் கலங்காதே சங்கமே எல்லாம் உன் தாயின் லீலைகள் தான் என்பதை நீ உணர்ந்து அமைதி கொள் உன்னை நினைக்காத நாளும் இல்லை உன்னை நினைக்காமல் நாளுமே இல்லை எப்பொழுதும் உன்னை நான் நினைத்து கொண்டு உன்னை பின்பற்றி கொண்டு ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்துக் கொண்டேதான் வருகின்றேன் என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள் உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும் கவலை வேண்டாம் துடை போல் எப்பொழுதும் உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன் உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம் நம்பிக்கையோடு இரு உன் விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கும் வெற்றி உன்னை வந்து சேரும் உன் துன்பங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் முடிந்து போகும் எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய் கடந்த கால நஷ்டங்கள் இழப்புகள் ஏமாற்றங்கள் காயங்கள் தோல்விகள் எல்லாமே மறந்தும் மறைந்தும் போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப் போகின்றேன் தான் வாழ்க்கை உனது வலிமையான எண்ணமே உனது வாழ்க்கையை உருவாக்கும் இன்று நீ நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று நம்புகின்றாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும் வாழும் வாழ்க்கை மிகவும் அருமை என்று நினைத்து வாழுதல் நன்று இல்லாத ஒன்றை நினைத்து ஏங்குவது கிடைக்காத ஒன்றை பற்றி பேசுவது எல்லாமே வீண்தான் இருப்பதும் கிடைத்ததும் தான் இன்றைய ஆனந்தம் மகிழ்ச்சியான வாழ்வு என்று நினைப்பதே நல்வாழ்வு நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய் தங்கமே இதை இந்த தாயின் வாக்கு உன் தாயின் வாக்கு ஒரு நாளில் பொய்யாகாது என்பதை நீ மனதார உணர்ந்தாலே போதும் அனைத்தும் உனக்கு நல்லதே நடக்கும் என் சல்ல பிள்ளையே உன்னில் எழும் தேவையில்லாத மன வருத்தங்களுக்கு காரணம் ஒன்றுமில்லாத விஷயங்களை கூட நீ பெரிதாக பார்ப்பதால் மட்டுமே உன் மனம் தான் அதற்கு காரணம் உன்னை அறிய நீ யாரிடமும் எதையும் கேட்க வேண்டாம் உன்னுள்ளேயே உன்னை பிரதிபலிக்கும் கண்ணாடி ஒன்று உள்ளது உன் உருவம் நேர்மறை என்று நினைத்து உன் கண்ணாடியை நீ பார்க்கும் பொழுது எதிர்மறை அதாவது உனது வலது கைகள் இடது கையாய் தோன்றும் அதில் உன்னை மாற்றி காண்பிக்கின்றது என்று கூறுகின்றாய் ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகின்றது கைகள் திசை மாறி காண்பிக்கலாம் ஆனால் உன் ஆன்மாவைக் காட்டும் உண்மையான ஒரு பொருள் கண்ணாடிதான் அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார் உன் உயரங்கள் எவ்வளவு சிறியதாக இருக்கின்றது என்பதை நீ அறிவாய் இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப் பார் அவைகள் தோல்வியாய் இருக்கலாம் ஆனால் அவை உனக்கு நான் தந்த வைரமான அனுபவம் அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடி மடங்கு வெற்றி என்பது தற்காலிகமே ஆனால் தோல்வியால் நீ உணர்ந்த பாடங்கள் அவற்றின் அனுபவம் உன் வாழ்க்கையில் உன்னை வெல்ல வைக்கும் அதுதான் உண்மையான வெற்றி அது உன்னை பக்குவம் அடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு சொல்லி உன் பிறப்பை தாயாய் மாற்றும் நான் சொல்லும் வழியில் நீ செல்கின்றாய் நிழலுக்கும் நிஜத்துக்கும் உள்ள வேறுபாட்டை விட்டாய் தங்கமே இனி எல்லாமே உனக்கு சுபமே உன்னுடைய வாழ்க்கையில் இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சுபமே உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கின்றேன் இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே இரு நடப்பது சிறிது காலமே தங்கமே உனக்கான அதிசயம் நடக்கவிருக்கின்றது உன்னை அலட்சியமாக நினைத்தவர்களும் உன்னை துச்சமாக கருதியவர்களும் உன்னை பார்த்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையில் அடையப் போகின்றாய் உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களும் இவ்வுலகத்தில் இருப்பார்கள் அவர்களுடன் இணைந்து நீ உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மகிழ்ச்சியாகத் தொடங்க வேண்டும் என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் என்றென்றும் காப்பாற்றுவேன் உன் குடும்பத்திலும் ஒரு குறையும் இல்லாமல் ஆனந்தமாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்துவிட்டு உன் வீட்டில் வந்து நான் அமர்ந்து விட்டேன் உன் துன்பங்கள் முடிந்து விட்டது இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்தே உனக்கு ஆரம்பமாகப் போகின்றது இனி எல்லாமே சுகமே நான் வாழும் உன் வீடு இனி மகிழ்ச்சியில் கிளைக்கப் போகின்றது உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது மாபெரும் அதிசயங்கள் நடந்தே தீரும் சந்தோஷமாக இரு தங்கமே உனது ஆசைகள் எண்ணங்கள் கனவுகள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது உன்னுள் இருக்கும் நான் அதற்கு முழு மனதுடன் உனக்காக உதவி புரிவேன் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் ஓ மகாலட்சுமியே போற்றி போற்றி